கெட்டி மேளம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அபிராமி அம்மா லட்சுமி கிட்ட சொல்றாங்க, இதை பார் லட்சுமி, தீபாவுக்கு போட்ட நகையெல்லாம் இனிமே உனக்கு தான். அவளுக்கு இனிமே ஒரு பிடி சொத்து கூட நாங்கள் கொடுக்கறதா இல்லை. நகையாக இருந்தாலும் சரி சொத்தாக இருந்தாலும் சரி எல்லாம் உனக்கு தான். அந்த நகையெல்லாம் நீ போட்டுட்டு வா, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரலான்னு அபிராமி அம்மா கூப்பிடவும் லட்சுமி போய் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து பார்த்தா இங்கே பாருங்கத்த, எல்லாம் டூப்ளிகேட் நகை, அதாவது கவரிங்கை தான் வாங்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரிஜினல் போட்டீங்க, எல்லாம் அந்த சிவராமன் எப்படியோ மாற்றி வச்சிட்டார் போல இருக்கு. அந்த குடும்பமே கேப் மாதிரி குடும்பம்னு சொல்றாங்க. துளசியை கூப்பிட்டு நிறுத்தி, உங்க அப்பா அம்மாவோட லட்சணத்தை பாரு, எங்க பொண்ணுக்கு நாங்க போட்ட நகையை எல்லாம் கவரிங் நகையா மாத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பித்தலாட்ட குடும்பத்தை நாங்க எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு அபிராமி அம்மா தீட்டுறாங்க. கோபம் தாங்க முடியாம துளசி அந்த நகையெல்லாம் கொடுங்க, நான் இப்பவே போய் எங்க வீட்டுல கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு துளசி நகையெல்லாம் எடுத்து போட்டுட்டு இங்க சிவராமன் வீட்டுக்கு வராங்க. அப்ப தீபா வேலைக்கு போறேன்னு கிளம்புறாங்க. இல்லைங்க நீ இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடுங்க, நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் துளசி வந்ததும் கோவத்தை பூரா கேசவன்கிட்ட காட்டுறாங்க. டேய் உண்மையை சொல்லு, நீ தானே இந்த நகையை மாத்தி வச்சின்னு கேக்குறாங்க. கேசவன் சமாளிக்க நினைக்கிறாங்க. அப்போ துளசி கேட்ட கேள்விக்கு எதுக்குமே பதில் சொல்லாம அப்படியே மழுப்பிக்கிட்டே நிக்கிறாரு. தீபா கவிதா மேல சந்தேகப்பட்டு சொல்றாங்க, இதை பார் துளசி, என் புருஷன் அப்படிப்பட்டவர் கிடையாது. என் நகை மேல ஆசைப்பட்டதெல்லாம் இதோ இங்க நிக்கிறாங்களே கவிதா, இவங்க தான் இவங்க தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்கிறாங்க. இதை கேட்டதும் கவிதாவுக்கு கோவம் வந்துருது. இதை பார் தீபா, உன்னோட நகையை நான் எதுக்காக எடுக்க போறேன்? எனக்கு நகை மேலேயோ பணத்து மேலேயோ என்னைக்குமே ஆசை இருந்ததில்லை. என்னை போய் இப்படி தப்பா நினைச்சிட்டியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அப்படி பேரும் வாய் பேச்சு மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு
உங்களையும் உங்க புருஷனையும் எனக்கு நல்லா தெரியும், உங்க ரெண்டு பேர் தவிர இந்த வேலையை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு தீபா ரகுவையும் சேர்த்து இழுத்து விடுறாங்க. ரகுவுக்கு கோவம் வந்துடுது. இதை பார் தம்பி பொண்டாட்டியாச்சுன்னு நானும் பார்க்குறேன், அமைதியா இருக்கிறேன், என்னையும் சேர்த்து இதுல திருட்டு பட்டம் கட்டுறியா? என்னோட பணத்தையும் ஆறு லட்சம் ரூபாய்க்கு காணாங்கிறாங்க. இதை கேட்டதும் குடும்பமே அதிர்ச்சி அடையுது. டேய் ரகு என்னடா சொல்ற, உன்னோட பணத்தை ஆறு லட்சத்தை காணுமா, யாருடா எடுத்ததுங்கிறாங்க. யாரு, எல்லாம் இவன் செஞ்ச வேலையாத்தான் இருக்குங்கிறாங்க. துளசிக்கு கோவம் வருது. இதை பாருடா, நீ செஞ்ச கடனுக்கு ஆசை கனவுகளோட சேர்த்து வச்ச இடத்தையே உனக்கு அப்பா அம்மா எழுதி கொடுத்தாங்க, உன்னோட கடனையும் கட்டுனாங்க. ஆனா நீ இப்ப என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? தீபாவோட நகையெல்லாம் கவரிங் நகையா மாத்தி கொண்டு வந்து வச்சிருக்கியே, இதுக்கு நான் அங்க கூனி குறுகி எல்லாத்துக்கிட்டையும் பதில் சொல்லி கேவலப்பட்டு வந்திருக்கேன்டா. அந்த வீட்டுல நம்ம குடும்பத்தை பத்தி என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா? பதில் சொல்ல தெரியாம நான் இங்க வந்து நிக்கிறேன். இப்ப நீ எனக்கு பதில் சொல்லித்தான் ஆகணுங்கிறாங்க துளசி. துளசி இதுக்கப்புறமும் என் புருஷனை கேட்டா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். என் புருஷன் அப்படிப்பட்டவர் கிடையாது, அப்படியெல்லாம் செய்யக்கூடியவரும் கிடையாது. எல்லாம் இங்க நிக்கிறாரு ரகு, அவரும் அவர் பொண்டாட்டி கவிதா இருந்தாங்கிறாங்க தீபா. ரகுவுக்கு கோவம் வந்து கேசவனோட சரட்டை பிடிக்கிறாங்க. கேசவனுக்கும் கோவம் வந்து டேய் என் சரட்டை விடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்த சிவராமன் மன நொந்து கோந்திருக்காரு. இதை பாருங்கடா, நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச காரியத்தால நான் ஊருக்குள்ள தலை காட்ட முடியாம நிக்கிறேன். பெத்த பாவத்துக்கு எனக்கு இப்படி ஒரு பெருமை சேர்த்து தருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏண்டா என்னை இப்படி தலைகுனிய வைக்கணும்னு எத்தனை நாளா நீங்க நினைச்சீங்க? கடன்பட்டு வந்து நின்ன சரி இடத்த கொடுத்தா சரி பண்ணிக்கலான்னு அது சரி பண்ணியாச்சு. திரும்பவும் இப்படி ஒரு பெரிய இடியை கொண்டு வந்து போட்டிருக்கியே, இது எங்க நடந்தது, என்ன தப்பு நடந்தது, யார் மூலமா நடந்தது, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையாங்கிறாங்க. ரகு கேசவன் ரெண்டு பேருமே கட்டுமாறு கட்டிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் அஞ்சலி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சேன் பளிச்சேன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து பார்க்கும்போது இங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் இங்க ஏதோ தப்பா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ள போக வேண்டாம்னு நினைச்சு ஜன்னல் வழியா நின்று என்னதான் நடக்குதுன்னு அஞ்சலி ஒளிஞ்சு பாக்குறாங்க.
டே
அந்த ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை நீ தான் எடுத்திருக்கணும், மரியாதையா கொடுத்துருன்னு கேக்குறாங்க ரகு. டேய் நான் எடுக்கவே இல்லைடான்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் அடிதடி போட்டுட்டு இருக்காங்க. அப்ப சிவராமன் சொல்றாங்க, வளர்த்துனதுக்கு எனக்கு நல்ல பேர் சம்பாரிச்சு கொடுத்துட்டீங்கடா.
பெத்த
ஆம்பளை பையன் பிறந்தாவே கஷ்டத்தை பங்கெடுத்துக்குவான், இன்னொரு அப்பனா பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவாங்க. ஆனா நீங்க என் கஷ்டத்தை எப்பவாவது பங்கெடுத்திருக்கீங்களா?
நான்
உங்களை தோல்ல சுமந்த என்னோட சுமைகளை ஒரு நாளாவது நீங்க சுமந்து பார்த்திருப்பீங்களா? சிவராமன்னா ஊருக்குள்ள ஒரு பேர் இருக்குடா. இவனை செஞ்ச தப்புக்கு ஊருக்குள்ள நான் போனா என் முகத்துல காரி துப்புவாங்கன்னு சொல்றாங்க சிவராமன்.
அப்பா
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க சோர்ந்து கோராதீங்கப்பா. இவங்க பண்ணின தப்புக்கு நீங்க என்னப்பா பண்ணுவீங்க, நீங்க கலங்காதீங்கன்னு சொல்றாங்க துளசி. என்னம்மா செய்யறது, பெத்துட்டனே, இவங்களை நினைச்சா எனக்கு வருத்தமா இருக்கு. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் ஒத்துமையா இருப்பாங்கன்னு இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்தி இந்த குடும்பத்து மேல நாங்க அம்மாவும் எவ்வளவு கனவு கண்டு வச்சிருந்தோம் தெரியுமா? பசங்க பேர பசங்க எல்லாரும் என் கண்ணு முன்னாடி சந்தோஷமா நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப பாரு என் கண்ணு முன்னாடி எப்படி அடிச்சுக்கிறானுங்க, இப்ப செத்துடலாம் போல இருக்குன்னு சொல்றாங்க சிவராமன்.
எனக்கு
அப்பா நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு துளசியும் லட்சுமியும் சொல்லிட்டு இருக்கும்போது, பாருங்கப்பா நாங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா போதுமா, நாங்க ஆசைப்பட வேண்டாமா?
இத
எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இவன் கூட இருக்கவே கூடாது, செட் ஆகாதுன்னு நான் நினைச்சேன்.
நீங்க
வீடு கட்டினாலும் சரி கட்டாம விட்டாலும் சரி, இனிமே இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு இருக்கிற உறவு அறுந்து போச்சுங்கிறாங்க.
இவனுக்கு
நான் இவனுக்கு அண்ணனும் இல்லை, இனிமே இவன் எனக்கு தம்பியும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணன் என்ன பேசிட்டு இருக்கிற நீ, கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க துளசி.
ரகு
இவ்வளவுதான் நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, நான் முடிவு பண்ணினது பண்ணினதுதான், இனிமே இவங்க கூட சேர மாட்டேன், நான் தனியா இருந்துக்கிறேன்னு சொல்றாங்க. முருகன் ஓடி வந்து தடுக்கிறாங்க.
ரகு
இதை பாருடா, இது என் குடும்ப பிரச்சனை, இதுல யாரும் தலையிடக்கூடாது, உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு. முருகன் அவருக்காக சொல்லி பாக்குறாங்க. அப்பா வருத்தப்படுறாரு, நீ இப்படி ஒரு முடிவு எடுக்காதேன்னு தடுத்து பாக்குறாங்க. முருகனை ஒரே தள்ளு தள்ளி விட்டுட்டு ரகு அந்த பக்கம் போறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க, ஏன்டா இப்படி கோவப்படுறேன்னு எல்லாரும் திட்டுறாங்க.
இங்க
நடக்கிற சண்டையெல்லாம் அஞ்சலி ஜன்னல் வழியா நின்று பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம தான் ஒரு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு வந்தோன்னு பார்த்தா இங்க பெரும் பிரச்சனையா இருக்குதேன்னு பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சலி. இங்க கேசவன் பெயிண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கூடத்துல இருக்கிற டேபிள் பென்சில் சேரு இது எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் பாதி பாதியா தள்ளி விட்டுட்டு கோடு போட்டுட்டு இருக்கிறாங்க.
நடு க
கவிதா ஓடி வந்து கேக்குறாங்க, என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. இதை பாருடி, முதல்ல இந்த பக்கம் வா அப்படின்னு கையை பிடிச்சு இழுத்து தள்ளிடுறாங்க. இதை பாருங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இனிமே இது ஒரு வீடு கிடையாது, ரெண்டு வீடு. இந்த பக்கம் நானும் அந்த பக்கம் நீங்களும் இருந்து பாருடா, நல்லா கேட்டுக்கடா கேசவா, இனிமே நான் இருக்கிற பக்கம் நீ வந்துடாத, செத்தாலும் சரி நீ வரக்கூடாது, பணத்தை நீ திருடிட்டு நல்லாவே இருக்க மாட்டேன்னு சாபம் பண்றாங்க.
இத பாருங்க என்னோட
இந்த பக்கம் தீபா பொறுக்க மாட்டாத கேக்குறாங்க. இதை பாருங்க, நீங்க மட்டும் என்னவா, என்னோட நகையெல்லாம் நீங்க தான் திருடி இருக்கீங்க, நீங்க மட்டும் நல்லா இருந்துருவீங்களா என்ன? அவங்க அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்க அவங்க அனுபவிப்பாங்க, நீங்க மட்டும் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு தீபா சொல்லிட்டு கேசவா நீ வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. ஏ கவிதா நீயும் இருந்துட்டு வாடி அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ரகு கவிதா விழுக்கிறாங்க.
லட்சுமி
லட்சுமி அம்மா கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. அண்ணனும் தம்பியும் இப்படி நம்ம கண்ணு முன்னாடியே அடிச்சுக்கிறாங்களே, நம்ம இதையெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு நாளும் யோசிச்சு பார்த்ததுலயே இப்படி நடந்துருச்சேன்னு அழுதுட்டு இருக்கிறாங்க. டேய் முருகா, என் கண்ணு முன்னாடியே குடும்பம் உடஞ்சிருச்சு அப்படின்னு முருகன் தோள் மேல சாஞ்சு அழுதுகிட்டு இருக்காங்க. முருகன் ஆறுதலா அழுகாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சண்டையெல்லாம் ஓஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலி ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த ஜன்னல் வழியா இருந்து எட்டி பார்த்துட்டு திரும்பவும் வீட்டுக்குள்ள வராங்க. அஞ்சலியை பார்த்ததும் அங்கிருந்து எல்லாரும் முகத்தை மாட்டிக்கிட்டு, அஞ்சலி எப்படி இருக்க, இப்பதான் வந்தியா?
என்னம்மா
திடீர்னு வந்திருக்கேன், நீ ஒருத்தி தான் வந்தியா, மாப்பிள்ளை வரலையான்னு கேக்குறாங்க சிவராமன்.
அம்மா
நீங்களாம் எப்படி இருக்கீங்கன்னு அஞ்சலி கேட்கவும் அஞ்சலி மனசு வருத்தப்படக்கூடாதுங்கிறக்காக லட்சுமி அம்மா சொல்றாங்க, இப்பதாம்மா உன்னை பத்தி நினைச்சிட்டே இருந்தோம், நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோங்கிறாங்க லட்சுமி. அஞ்சலி அதிகம் வெளிக்காட்டாம துளசியை போய் பாக்குறாங்க. துளசி கேக்குறாங்க, என்ன அஞ்சலி நீ மட்டும் தனியா வந்திருக்க, ஏதாவது காரணமா வந்திருக்கியான்னு கேட்குறாங்க. அப்போ முருகன் அஞ்சலியை பார்த்துட்டு, அஞ்சலி வயிற்றுல இருக்கிற பாப்பா நல்லா இருக்கா, வேலை வேலைக்கு சாப்பிட்றியா, மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே நான் சாப்பிட்டு நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க அஞ்சலி. அடுத்தது முருகன் மனசை விட்டு யதார்த்தமாவே உங்க பாசில சைகையில கேட்குறாங்க, உனக்கு தாலி கட்டின உன் புருஷன் சைக்கோ வேஷத்துல சுத்திக்கிட்டே இருப்பானே, இப்போ புத்தி சரியாயிருச்சா, இப்போ உன்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கிறானான்னு சைகையில கேட்குறாங்க முருகன்.
அவங்க முருகன்
முருகன் கேட்டதை துளசி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னது, எதுக்காக அண்ணன் இப்படி கேட்குது? அஞ்சலி அவங்கள பாக்குறாளே, ஏதோ புதிரா இருக்குதே. அஞ்சலி ஏதோ சோகமா இருக்கா, அவ முகத்தை பார்த்தாவே தெரியுது வாட்டமா இருக்கா, என்ன நடந்ததுன்னு தெரியல, குழப்பத்தோடவும் இருக்கா. சரி, முருகன் அண்ணாவுக்கு ஏதோ பாதிக்கு பாதி தெரிஞ்சிருக்கு, என்னதான் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க துளசி. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ ரொம்பவே நல்லா இருக்காருன்னு அஞ்சலி சொல்றாங்க. இதை கேட்டு துளசி முருகன் கிட்ட கேட்குறாங்க, என்ன அண்ணே என்ன துளசி கிட்ட கேட்குற, யார் நல்லா இருக்கா, யாருக்கு உடம்பு சரியில்லை, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க.
தும் அப்
இப்போ முருகனும் அஞ்சலியும் சமாளிக்கிறாங்க. அண்ணன் பாட்டியை பத்தி தான் கேட்குறாங்க, வேற எந்த காரணமும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அஞ்சலி. முருகனும் ஆமாமா நான் பாட்டியை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த பக்கமா மகேஷ் ஜன்னல் வழியா ஒளிஞ்சு வந்து பாக்குறாங்க. அஞ்சலி அங்கிருந்து வந்து கண்டிப்பா இங்கதான் வந்திருப்பான்னு தெரியும், அதே மாதிரி இங்கதான் வந்திருக்கா, நிச்சயமா நடந்ததை எதையாவது அவங்க வீட்டுல யாருக்கிட்டையாவது சொல்லிடுவாளோ அப்படின்னு பயத்திலேயே ஒண்டி கேக்குறாங்க. அஞ்சலி உண்மையை சொல்றாங்களா சொல்லலையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே மகேஷ் அங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறத ரேவதி வந்தவங்க பாத்துடுறாங்க. அண்ணன் இதுக்காக இங்க வந்து ஒளிஞ்சிருக்காருன்னு பாத்துட்டு இருக்கும்போது மகேஷ் திரும்பி பாத்துடுறாங்க. ஆமா இங்கேயே நிக்கிறீங்க, உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க ரேவதி. அஞ்சலி மகேஷை பார்த்ததும் அப்படியே கிடு கிடுன்னு பயந்து நடுங்கி நிக்கிறாங்க. இதையெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அஞ்சலி, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் மாப்பிள்ளைய பார்த்து இப்படி பயந்து நடுங்குறேங்கிறாங்க. அஞ்சலி சொல்ல முடியாம அப்படியே தட்டு தடுமாறி வாய் குளறி நிக்கிறாங்க. மகேஷ் கோளாறா அஞ்சலியை நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அஞ்சலியை கூப்பிடுறாங்க.
அஞ்சலி.
அஞ்சலி எடுக்க போற முடிவு என்னங்கிறத நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.